எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R News Tamil YouTube channel. Theni அருகே உள்ள பெட்ரோல் பங்கில் வாட்டர் கேனில் வாங்கிச் சென்ற பெட்ரோல் கலப்பட பெட்ரோல் என சந்தேகமடைந்து பெட்ரோல் பங்க் உரிமையாளரிடம் முறையிட்ட இளைஞரால் பரபரப்பு. கலப்படம் செய்யப்பட்டதாக கூறப்படும் பெட்ரோலை பரிசோதனை செய்வதற்கு போலீசார் எடுத்துச் சென்று விசாரணை. தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள மதுராபுரி பகுதியில் இந்தியன் ஆயில் நிறுவனத்திற்கு சொந்தமான சாய் என்டர்பிரைஸ் என்ற பெயரில் பெட்ரோல் பங்க் இயங்கி வருகிறது. டோட் இந்த பெட்ரோல் பங்கில் மதுராபுரியைச் சேர்ந்த தினேஷ் என்ற இளைஞர் வாட்டர் கேனில் பெட்ரோல் வாங்கி சென்று உள்ளார். அப்போது பெட்ரோலின் நிறம் மாறியிருந்ததாக சந்தேகம் அடைந்து சிறிது நேரம் கழித்து மீண்டும் பெட்ரோல் பங்கிற்கு வந்து வாட்டர் கேனில் பெட்ரோல் வாங்கியுள்ளார். அப்போது முன்பு வாங்கிச் சென்ற பெட்ரோலின் நிறமும் தற்போது வாங்கியுள்ள பெட்ரோலின் நிறமும் வெவ்வேறாக உள்ளது எனக் கூறி பங்கின் உரிமையாளரிடம் இளைஞர் கேட்டுள்ளார். அதற்கு முறையாக பதில் அளிக்காமல் இருந்ததால் இருதரப்பிற்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் இதுகுறித்து அல்லிநகரம் காவல் நிலையத்திற்கு புகார் அளித்ததைத் தொடர்ந்து அல்லிநகர போலீசார் சம்பவ இடத்திற்கு வருகை தந்து விசாரணை மேற்கொண்டனர். பின்னர் கலப்படம் செய்யப்பட்டதாக கூறப்படும் பெட்ரோல் மற்றும் அதன் பிறகு வாட்டர் கேனில் பிடித்த பெட்ரோல் என இரண்டையும் பரிசோதனை செய்வதற்காக போலீசார் எடுத்துச் சென்றனர். இதுகுறித்து பெட்ரோல் பங்க் உரிமையா கூறுகையில், அந்த இளைஞர் வாடிக்கையாக வந்து தன் பைக்கில் பெட்ரோல் போட்டுவிட்டு செல்வார் என்றும் இன்றுதான் வாட்டர் கேனில் பிடித்துவிட்டு சென்று கலப்படம் செய்துவிட்டதாக பொய்யாக பிரச்சனையில் ஈடுபடுவதாக தெரிவித்தனர். இந்நிலையில் பெட்ரோல் கலப்படம் செய்யப்பட்டதாக வந்த புகாரால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பப்பட்டது.
வெளியே வா. அப்படி பேசக்கூடாது. நான் கம்ப்ளைண்ட் தரேன் சார், ஃபுட்டேஜ் தரேன் சார், மிரட்டாதீங்க, ஃபுட்டேஜ் தரேன்.
நாளைக்கு உங்களுக்கு விசாரணை கூப்பிடுவோம், பார்த்துக்கலாம். ரைட், போங்க.
கோர்ட்டு பக்கத்தில் இருக்க மதுராபுரியில் இருக்கிற சாய் பெட்ரோல் பங்காக என்னோட கிளைண்ட்டோட பையன் வந்து பெட்ரோல் போட வர்றான். பெட்ரோல் போட்டு வந்தால் ஒரு அரை லிட்டர் வாங்குறாங்க, அது கலப்படமாக இருக்குது. என்னன்னு வந்து என்கிட்ட சொல்கிறாங்க. நான் கோர்ட்லேருந்து வரும்போது என்னன்னு பார்க்குறதுக்காக நாங்கள் வர்றோம். யார் ஓனர் இந்த மாதிரி கலப்படமாக இருக்கிறதுக்கு யாரா நீங்கள் கேட்குறதுக்கு, வெளியே போங்கடா, நீங்கள் எந்த நோக்கத்துக்காக வர்றீங்கன்னு தெரியும், வெளியே போங்கடான்னு சொல்லி எங்களை மிரட்டுறாங்க. இங்கே இருக்க விட மாட்டேன்றாங்க. கேட்க வந்ததுக்கு மிரட்டுறாங்க யார் வந்தாலும். அதனால் வந்து கலப்பட பெட்ரோல் கேட்டது தப்பு, மீறி நீங்கள் எதுவும் கேட்கக்கூடாது, அப்படி கேட்டீங்கன்னா மிரட்டுவோம், நாங்கள் யாருன்னு தெரியுமான்னு சொல்லி மிரட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பெட்ரோல் பங்க் வந்து நம்ம மதுராபுரியில் சாய் என்டர்பிரைசஸ் ஓனர் அந்த அம்மா தான் மிரட்டுறாங்க. ஓனர் மேலேயும் அந்த மாதிரி தவறாக பேசுனா இவங்க நிர்வாகத்தின் மேலேயும் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்கிறோம். கலப்பட பெட்ரோல் விற்கிறாங்களாண்டு உரிய முறைகளை விசாரணை மேற்கொண்டு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய ஆர் நியூஸ் தமிழ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.